Doctor Srikumar ஜோதிடம் என்ற இந்த யூடியூபில் உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். மார்ச் மாத ராசி பலனை கும்ப ராசிக்காரர்களுக்கு சொல்வதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கலாம். அவிட்டம் மூன்று நான்கு, சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஓய்வு எப்பொழுது எடுக்க வேண்டும், வேலை எப்பொழுது செய்ய வேண்டும் என்பதை நன்கு அறிந்த கும்பராசி அன்பர்கள், இந்த மார்ச் மாத பலன் அதிகபட்சமான கிரகங்கள் நகர்வதால் உங்களுக்கே மிக மிக சாதகமாக இருப்பதை நீங்கள் நன்கு உணர்ந்து நல்லதொரு வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மாதத்தின் முற்பகுதியிலே குரு பத்தில் இருந்து அலைச்சலை கொடுத்தாலும், தொழில் வகையிலே உங்களுக்கு கவலையை கொடுத்தாலும், மந்தத்தை கொடுத்தாலும், அதிசாரம் என்ற அட்வான்ஸ் முறையிலே அவர் மார்ச் முப்பதாம் தேதி தனுசிலே வரும் பொழுது நல்ல லாபகரமான மங்களகரமான நிகழ்வுகள் உங்கள் குடும்பத்திலே நடக்கும். நீண்ட நாள் எதிர்பார்த்த திருமணம், குழந்தை பேறு, வீடு வாங்குதல், வாகனம் வாங்குதல், பொருளாதாரத்திலே வெற்றி பெற்றல், கடனை கொடுத்தல், கடனை அடைத்தல், வெளிநாட்டு பயணம், ஆன்மீக பயணம், தூரதேச பயணம், தூரத்திலே போய் வசித்து அங்கே வாழ்க்கை நடத்துதல் அல்லது வியாபாரம் செய்தல் போன்ற நிகழ்ச்சியெல்லாம் இவர் கொடுப்பார். அதற்கு அடுத்தபடியாக சனி பதினொன்னில் இருப்பதால், கேது பதினொன்னிலே இருப்பதால் பல காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமான சூழ்நிலையிலே இந்த மாதத்தில்தான் ஆரம்பிக்கும். அப்பொழுது இந்த கும்பராசியை சார்ந்தவர்கள் மாணவர்களாக இருந்தாலும் சரி, கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, மேலும் இதிலே அரசாங்கத்திலே பணிபுரிவர்களாக இருந்தாலும் சரி, வைத்தியர் பணியிலே ஈடுபட்டவர்களாக இருந்தாலும் சரி, மண், பொன், நெருப்பு, உணவு, விவசாய சம்பந்தப்பட்ட தொழிலே செய்பவர்கள் கூட இந்த மாதத்தின் பிற்பகுதியிலே நீங்கள் எதிர்பார்த்த கணிசமான லாபம் வந்து பல வகையிலே மற்ற ராசிக்காரர்களை விட கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு மார்ச் மாதம் மிக மிக இனிப்பான மாதம் என்பதை இவர்கள் மறந்துவிடக்கூடாது, மறந்தும் இருந்துவிடக்கூடாது. தங்கமான வாய்ப்புகளை தக்க வைத்து பயன்படுத்தி சிக்கலிலே சிக்காமல் நல்லதொரு பெயர் எடுத்து நல்ல முறையிலே உழைத்து நல்ல வருமானத்தை பெறக்கூடிய தங்கமான வாய்ப்புகள் இந்த மாதத்திலே தங்கி வேலை செய்யும். இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி மார்ச் மாதத்திலே கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் வருவதால் அன்றைய தினங்களிலே எச்சரிக்கையாக இருந்து ஆக்கபூர்வமான காரியங்களில் ஈடுபடக்கூடாது. மேலும் பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஷூரிட்டி கேரண்டி என்பதையெல்லாம் போடக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது, மற்றவர் விஷயத்திலே தலையிடக்கூடாது. அன்றைய தினத்திலே மௌனத்தை காத்து அமைதியை காத்து நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை பார்த்து நீங்கள் கவனத்தை குவித்தால் சந்திராஷ்டம் என்பது உங்களுக்கு தொல்லைகளை கொடுக்காது. நீங்கள் குடும்பத்திலே குலதெய்வத்தினுடைய வழிபாடை முக்கியமாக செய்து வந்தால், பிதூர்களுடைய வழிபாடை தப்பாமல் செய்து வந்தால் இந்த தங்கமான இந்த மாதத்தை சிங்கமாக இருந்து நீங்கள் வெற்றி பெறலாம். இது கும்பராசிக்காரருடைய பொது பலன் என்று இருந்தாலும் இதில் அவர்களுக்கு சாதகமான பலன்களே அவர்கள் வாழ்க்கையில் தென்படும். இதை போன்ற மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன் கண்டுகளிக்கின்ற நீங்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்து அதிலே இருக்கின்ற பட்டனை அழுத்தி அண்மையில் வந்த வீடியோக்கள் உங்களை வந்து சேரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.